உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
வாங்க வாங்க, எல்லாரும் வந்தாச்சா? உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கதைக்குள்ளே போகலாமா? போகிறதுக்கு முன்னாடி எங்கள் குடும்பத்தை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் பார்த்துட்டு வாங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு மொத்தம் நாங்கள் மூணு குழந்தைங்க. மொதல் எனக்கு ஒரு அண்ணன், அப்புறம் அக்கா, அப்புறம் தான் நான். வாங்க வரிசையாக பார்க்கலாம். இதோ திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறானே, அதுதான் எங்கள் அண்ணன் அரவிந்த். அவனையே குறுகுறுன்னு பார்க்குறாங்களே, அதுதான் எங்கள் அண்ணி தாரணி.
கட்டின புருஷனை இப்படிலாம் கெஞ்ச விடலாமா? நான் எவ்வளோ நேரமா கெஞ்சிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என்கிட்ட பேசுமா.
கடவுளே, இவனை வச்சுட்டு என்னதான் செய்ய?
நான் இவ்வளோ நேரம் பேசிட்டே இருக்கேன், பதில் கூட பேச மாட்டேக்க.
ஏய், குடிச்சிருக்கியா?
நானா குடியா? அம்மா தப்பு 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 தப்பு. நான் போய் குடிப்பேனா? அது உன்கிட்ட கேட்காம. நான் சும்மா பயலுவலோட வெளியே தான் போயிட்டு வந்தேன். குடிக்கலாம் இல்ல, உண்மையாதான். நம்புமா?
ஓஹோ, சார் குடிக்கலையா? சரி, என் முகத்தை பார்த்து பேசு.
அட என்னடி நீ, நான் தான் உன் முகத்தை பார்த்து தானே பேசியேன்.
இப்போ நீ என் முகத்தை பார்த்து தான் பேசிகிட்டு இருக்க, அப்படி தானே?
ஆமா, வேற யாரை பார்த்து நான் பேசிட்டு இருக்கேன்?
நான் உனக்கு பின்னாடி இருக்கேன்.
எதுக்கு இப்ப இப்படிலாம் பொய் சொல்லிட்டு இருக்க? நான் கொஞ்சமா தான் குடிச்சேன், இருந்தாலும் நான் நிதானத்தோட தான் இருக்கேன். என்ன நீ எங்க இருக்கேன்னு கூடவா எனக்கு தெரியாம இருக்கும்?
ஓஹோ, அப்ப நீ குடிச்சிருக்க, அப்படி தானே?
ஐயோ, அவசரப்பட்டு வாயை விட்டு மாட்டிக்கிட்டியேடா. அது நீ நினைக்கிற மாதிரி நிறையலாம் இல்ல, சும்மா சும்மா கொஞ்சமா ஒரு மடக்கு தான் குடிச்சேன்.
தெரியுது தெரியுது, என் முகத்தை பார்க்காம நீ செவுத்தை பார்த்து பேசும்போதே தெரியுது நீ ஒரு மடக்கு குடிச்சிருப்பியா இல்லை எவ்வளோ குடிச்சிருப்பேன்னு.
பாத்தியா பாத்தியா, திரும்ப திரும்ப ஏன் இப்படி சொல்ற? நான் உன்னை பார்த்து தானே பேசிட்டு இருக்கேன். ஏன் தான் நீ இப்படி போய் சொல்றேன்னு எனக்கு தெரியல.
அது உன்னை பொய் சொல்லி ஏமாத்தணும்னு வேண்டுதல்.
சரி நீ அதெல்லாம் விடு, பேச. நான் தான் ஒரு மடக்கு தான் குடிச்சேன்னு சொல்றேன்ல, அப்புறம் எதுக்கு பேச மாட்டேங்கிற நீ?
நீ என்ன சொன்னாலும் இந்த குடிக்கிறத மட்டும் விட மாட்டே என்ன? நானும் லவ் பண்ணுற காலத்துலேருந்து சொல்லிட்டு தான் இருக்கேன்.
உன் பேச்ச மீறி என்னைக்காவது நான் ஏதாவது பண்ணியிருக்கேனா சொல்லு? ஏதோ பசங்க கூட போனேன், தெரியாம ஒரு ஒரு மடக்கு மட்டும் குடிச்சிட்டேன். இப்போ இப்போதானே கல்யாணம் ஆகி ஒரு மாசம் ஆச்சு. பிறகு போக போக நீ பாரு, நான் குடிக்க மாட்டேன், சரியா?
உன்னெல்லாம் நம்ப முடியாது, நீ இப்படியே பேசிட்டே திரி.
ப்ளீஸ்மா, நான் இவ்வளோ சொல்லி என்ன நம்ப மாட்டியா? தயவு செஞ்சு பேசு. நான் தான் இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருக்கேன்ல, ப்ளீஸ். இனிமேல் நான் கண்டிப்பா குடிக்க மாட்டேன். என்ன நம்பா இந்த ஒரு தடவை.
இதோ திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறானே, அதுதான் எங்கள் அண்ணன் அரவிந்த். அவனையே குறுகுறுன்னு பார்க்குறாங்களே, அதுதான் எங்கள் அண்ணி தாரணி. பாத்தீங்களா எங்கள் அண்ணனை எப்பயும் இப்படிதான் எங்கள் அண்ணிக்கிட்ட திட்டு வாங்கிட்டே தான் இருப்பான். என்னடா கல்யாணம் ஆகி ஒரு மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே இப்படிலாம் திட்டு வாங்குறானேன்னு பார்க்காதீங்க. கல்யாணம் ஆகி தான் எங்கள் அண்ணனுக்கு ஒரு மாதம், ஆனால் காதலிச்சு பல வருஷம். ஆமாங்க, எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணனை பள்ளிக்கூடம் போய் படிச்சுட்டு வாடான்னு அனுப்புனா அவன் பத்தாவதுலேருந்து எங்கள் அண்ணியை தான் உருகி உருகி லவ் பண்ணிட்டு இருந்தான். இத்தனை வருஷம் லவ். கல்யாணம் ஆகி ஒரு மாதம் தான் ஆகுது, ஆனால் பல வருஷம் லவ். இப்போவே இப்படிலாம் திட்டு வாங்குறான். இத்தனை வருஷத்துல எத்தனை திட்டு வாங்கியிருப்பான். சரி விடுங்க, அது அவன் பாடு, அவன் பார்த்துக்கிட்டோம். அடுத்து போவோம். அடுத்து எங்கள் அக்கா, என் செல்லமான அக்கா. என்ன என்னை விட கொஞ்சம் அறிவாளி. அவளுக்கு எங்கள் ஊர்லேயே இருக்கிறதெல்லாம் பிடிக்காது. அவளுக்கு நல்லா படித்து பெரிய வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணுங்கிறது ஆசை. அதே மாதிரி அவள் சூப்பராக படிக்கவும் செய்வாள். அதனால காலேஜையும் அவளை சென்னையில் தான் சேர்த்தாங்க. சென்னையில் ஹாஸ்டலில் தங்கி தான் படித்தா. இப்போ அவளுக்கு சென்னையிலேயே வேலையும் கிடச்சிட்டு. இவ தாங்க இவ்வளோ நேரம் நான் சொன்னேன் எங்கள் அக்கா ஆதிரா.
தங்க முன்ன ஊரு ஒன்ன மேல தூக்கி வைக்கும், திண்டுக்கல்ல போட்டு ரெண்டு மாட்டி பூட்டி வைக்கும். வாடி ராசாத்தி உன்னையே காப்பாத்தி.
ஒர்க்கெல்லாம் டிலே பண்ணாமல் கொஞ்சம் குவிக்காக முடிக்க பாருங்கள். ஆ ஓகே மேம். இந்த ஃபைல்ஸ்லாம் ரொம்பவே முக்கியமான ஃபைல்ஸ், ஸோ ரொம்ப urgent. Be careful. Okay okay ma'am.
அடுத்து எங்கள் வீட்டில் சொல்லணுன்னா ஒரு முக்கியமான ஆளை பற்றி தான் சொல்லணும். அந்த முக்கியமான ஆள் வேற யாரும் இல்லை, நான் தான். எங்கள் அக்காவை பார்த்துட்டு வந்து அப்படியே நானும் எங்கள் அக்கா மாதிரின்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. எங்கள் அக்காவுக்கு அப்படியே ஆப்போசிட் தான். எங்கள் அக்கா படித்து வேலை பார்க்கணுன்னு அவ்வளோ ஒரு கனவோடு இருக்கவ. ஆனால் நான் அப்படிலாம் இல்லை, எனக்கு படிப்பே மண்டையில் ஏறாது. வீட்டில் நான் படிக்கலன்னு சொன்னால் கேட்கவே மாட்டேக்காவ. பிறகு என்ன செய்ய, பேருக்காக ஒரு டிகிரி வேணுமேன்னு நானும் போயிட்டுருக்கேன். நான் காலேஜில் எக்ஸாம் வச்சாலுமே ஃபெயில் ஆயிடுவேன். பல தடவை ஆயிருக்கேன். ஆனால் என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, அரியர் மட்டும் இப்போ வரைக்கும் வரல. ம் இதை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, உங்களுக்கும் எனக்கும் மட்டும் தெரிஞ்ச சீக்ரெட், ஓகேவா? என்னங்க இன்னும் என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க? எங்கள் அக்காவுக்கு அண்ணனுக்கு மட்டும் இன்ட்ரோ போய் பார்த்துட்டு வந்தீங்க, எனக்கும் பார்த்துட்டு வாங்க போங்க.
ஏ இலக்கியா, நீ என்ன கோவிலுக்கெல்லாம் வந்திருக்கிற?
ஏன் தே, நல்ல கோயிலுக்கு வரக்கூடாதா என்ன?
இல்லைம்மா, அவ்வளோ சீக்கிரம் நீ கோயில் பக்கம்லாம் வரமாண்டியே, அதான் கேட்டேன்.
ம் நானே கோயிலில் பொங்கலும் புளியோதரையும் வாங்கிட்டீங்களான்னு வந்தேன். இந்த அத்தை வேற. அப்படிலாம் இல்லத்த, நான் எப்பயுமே சாமி கும்பிட வருவேன், உங்களை தான் பார்க்கவே முடியறதில்ல.
அப்படியாம்மா?
ஆமாம், என் மவ சொன்னா இப்போ நடந்த பரீட்சையில் நீ ரொம்ப கம்மி மார்க் தானாமே, என் புள்ள தான் உன்னோட நிறைய எடுத்திருக்காளாம், அப்படியா?
ஆமாத்தே, என்ன செய்ய, உங்க மாவ பக்கத்தில் உள்ள பிள்ளைகள்ட்டெல்லாம் கேட்டு எழுதுனா பிட்டெல்லாம் எழுதி எடுத்துட்டு வந்து எழுதுறா. அதனால நிறைய மார்க் வாங்கிட்டா. என்னதான் இருந்தாலும் அது தப்பு இல்லாத்தே. அதான் நான் பிட்டெல்லாம் எதுவும் எழுதி எடுத்துட்டு போகாம விட்டுட்டேன் பாருங்க. அதனால நான் கொஞ்சம் கம்மியாயிட்டேன்.
என்னம்மா சொல்லியா? அப்படிலாம் என் மவ பார்த்து எழுதிய ஆளு கிடையாதே.
பார்த்து எழுதுறேன்னு சொன்னா நீங்க சும்மாவா விடுவியே? அதான் சொல்லாம இருந்திருப்பாளா இருக்கும் தே.
வீட்டுக்கு போய் இருக்க அந்த கழுதைக்கு என்கிட்ட ஒன்றும் சொல்லாமல் நிறைய மார்க் எடுத்தேன்னு மட்டும் சொல்லிட்டா.
சரி தே, அது உங்க பாடு உங்க மாவ பாடு. ஆ அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் தே, யாராவது ஏதாவது சொன்னா உடனே நம்பிட்டு கேட்க வந்துடாதீங்க. என்ன கதை என்ன ஏதுன்னு தெரிஞ்சா மட்டும் கேட்க வாங்க. என்ன கோயிலில் பொங்கல் தராவ, நான் போய் லைன்ல நிற்க போறேன், வேணும்னா வாங்க, இல்லைன்னா உங்க விருப்பம்.
சி, சரியான திமிரு பிடிச்சவளா இருக்கா.
எப்படி நம்ம இன்ட்ரடக்ஷன் பார்த்தாச்சா? வேற எங்கள் வீட்டில் சொல்லணும்னா எங்கள் அப்பா அம்மா. எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் மட்டும் லவ் மேரேஜ் கிடையாது, எங்கள் அப்பா அம்மாவும் லவ் மேரேஜ் தான். அந்த காலத்து லவ் மேரேஜ். ரெண்டு வீட்லேயும் சரியான சண்டை. ரெண்டு வீட்டையும் எதிர்த்து எங்கள் அப்பா அம்மா அந்த காலத்தில் கல்யாணம் பண்ணிட்டாவ. பிறகு நாங்கள் மூணு பேரும் பிறந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா வீட்டில் மட்டும் பேசிட்டாவ. எங்கள் அம்மா வீட்டில் இப்போ வரைக்கும் பேசல. இன்னுமா பேசலன்னு நீங்கள் நினைப்பீங்க, இன்னும் தான் பேசல. இதுதான் அப்பா முருகன், அம்மா தெய்வானை.
என்ன டீ கன்னத்துல ரோஸ் பவுடர் எல்லாம் போட்டிருக்கா போல் இருக்கு. கண்ணை நல்லா செவந்து இருக்கு.
ஆமாம், இப்போதான் எனக்கு பதினாறு வயசு ஆகுது. ரோஸ் பவுடர் போடுறாங்களாம், போங்க.
ஏன் பதினாறு வயசு பிள்ளைகள் தான் போடணும்னு யாரு சொன்னா? ஏன் பொண்டாட்டி போட்டா என்ன தப்பு?
ஐயா சும்மா கடங்க நீங்கள், எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
<laughs> நான் வேணா ரோஸ் பவுடர் எடுத்துட்டு வந்து போட்டு விடட்டா?
முத வேலைக்கு கிளம்பியதை பாருங்க. ரோஸ் பவுடர் போடுறாராம்ல, ரோஸ் பவுட்ரு.
<laughs> சரி சரி கிளம்பியே. எந்நேரம் பார்த்தாலும் இதே கொண்டையோட தான் கிடக்கா. ஒரு நாளாவது நல்லா தலையழைச்சு பூ வச்சா என்ன?
ஆ முந்தியெல்லாம் கடை வீதிக்கு போனாலே பூ வாங்கிட்டு வந்து தருவியே, நான் வச்சுக்கிடுவேன். இப்போ ஏதோ வாங்கி கொடுத்து வைக்காத மாதிரிலாம் பேசுறியே. கடைசியாக என்னைக்கு நீங்கள் பூ வாங்கி கொடுத்தியே சொல்லுங்க?
அட கடவுளே, நான் வாங்கி தரலன்னா பூ வைக்காம இருந்தா காசு வேணும்னா கேட்டு வாங்கிட்டு போய் வைக்க வேண்டியதானட்டி.
என்னதான் இருந்தாலும் புருஷன் கையால் கொடுக்குற பூ மாதிரி இருக்குமா?
நான் இன்னைக்கு வேலைக்கு போறேனோ இல்லையோ, வேலையை விட்டு திரும்ப வரும்போது என் பொண்டாட்டிக்கு பூ வாங்கிட்டு வரேன். என்ன?
ம் சரி சரி.
இதுதான் அப்பா முருகன், அம்மா தெய்வானை. ம் வந்துட்டீங்களா? அடுத்து எங்கள் வீட்டில் ஒரு முக்கியமான ஆள்னா அது எங்கள் ஆச்சி தான். எங்கள் செல்லமான ஆச்சி, எல்லார்ட்டையும் ரொம்ப பாசமாக இருப்பாவ. இவ்வளோதாங்க எங்கள் ஃபேமிலி. ஆனால் என் வருங்காலம் ஆக போகிறவர் ஒருத்தர் இருக்கார். அவரை எப்படி நான் சொல்லாமல் இருப்பேன்? அவரையும் சொல்லணும் தானே. அது யாருன்னா என் சொந்த தாய் மாமா பையன். எங்கள் அம்மா சைடில் இருந்து தான் யாருமே பேச மாட்டாங்கன்னு சொன்னேன்ல, எங்கள் அம்மாவோட கூட பிறந்த அண்ணன் பையன்தான். ஆனால் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் மிஞ்சி போனால் ஒரு பத்து தடவை தான் பேசியிருப்போம். அதுவும் ரெண்டு வீட்டுக்கும் தெரியாமல். எங்கள் வீட்டில் தெரிஞ்சா எதுவும் சொல்ல மாட்டாவ, அவைய வீட்டில் தெரிஞ்சா அவ்வளோதான் ஆடிப்படுவாவ. எங்கள் மாமாவை எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். சொல்லப்போனால் ஒரு தலை காதல்னு வச்சுக்கோங்க.
ம், என் மனசுலேயே தான் இருக்கு அந்த ஆசை. நான் இன்னும் சொல்லவே இல்லை. சொல்லணும், சீக்கிரமாக சொல்லி அவனே தான் கல்யாணம் பண்ணிக்கணும். ரெண்டு வீடும் என்னைக்கு சேருதோ அப்போ தான் என் கல்யாணம். சரி சரி, சீக்கிரம் ஓடுங்க, எங்கள் மாமாவை போய் பார்த்துட்டு வாங்க.
என்ன வேலையெல்லாம் சரியா நடக்கா?
ஆ நடக்குது தம்பி.
ஆ சரிண்ணே, பார்த்துக்கிடுங்க. நான் சாயந்தரம் போல வாரேன். என்ன?
ஆ சரியா.
சாப்பிட்டுட்டு வேலை பாருங்கண்ணே, சாப்பிடாம இந்த வெயில்ல வேலை பார்க்காதீங்க என்ன?
ஆ சரியா சரியா.
பார்த்தாச்சா? அதுதான் எங்கள் மாமா. ஆள் எப்படி சூப்பராக இருக்காரா? எனக்கு பொருத்தமாக இருக்காரா? <laughs> சரி, கதையில் வரவங்களோட இன்ட்ரடக்ஷன் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க. நாளையிலேருந்து கதை ரெகுலராக மூவ் ஆகும், சரியா? மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் சப்போர்ட்டை எப்பயுமே கொடுங்க. டெய்லி டெய்லி உங்களுக்கு வீடியோ கண்டிப்பாக வரும். Thank you, bye bye.